பொங்கல் அன்னைக்கு தூங்குறத பாரு. என்னமே இவளை எழுப்பி குளிப்பாட்டி கிளம்ப வச்சு பொங்கல் பொங்கி எப்பா எவ்வளவு வேலை இருக்கு. மௌலி, மௌலிமா, அம்மா எனக்கு நேத்து தூக்கமே இல்லம்மா, கொஞ்சம் தூங்கிட்டு வரேன். இன்னைக்கு என்னன்னு தெரியுமா? பொங்கல். அங்க எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டிலாம் கிளம்பியாச்சு. அப்படியா? இப்பமே வா. ஆமா, இங்க நம்ம சீக்கிரம் கிளம்பணும். நம்ம சுந்தரி பாட்டியெல்லாம் எங்க? அவங்க ரெண்டு பேரும் அங்க குளத்துல குளிக்க போயிருக்காங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாரி மாத்திட்டு இங்க வருவாங்க. இம்மா நம்மளும் அங்க போவோமா? அதான் ஒண்ணு அம்மா இப்ப கூப்பிட வந்தேன், வா குளத்துல போய் குளிச்சுட்டு வருவோம். ஐ, குளத்துல குளிக்க போறோம். சத்தம் போடாத, டேவிட் தாத்தாக்கு சத்தம் பிடிக்காது. ஐயோ மறந்துட்டேன்.
எவ்வளவு நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல காத்த சுவாசிக்கிறோன்னு.
ஆமா, கேரளால தான் இப்படி குளம்லாம் பார்க்க அழகா இருக்கு.
ஒரு மீன் கூட மாட்ட மாட்டுக்க.
தாத்தா வா வா உள்ள போவோம். இம்மா ரொம்ப ஆழமா இருக்கும். ஆழம்லாம் இல்ல, வேணா எங்களே மாதிரி கரையில உட்காந்து குளிச்சுட்டு போவோம். இம்மா தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குமா? நீ என்ன இறங்கவே இல்ல, அதுக்குள்ள உனக்கு ஜில்லுன்னு இருக்கும்.
மௌலி இங்க பாரு, மீன் போகுது.
எங்க நிறைய மீன் போகுது? 1 2 3 4 5, 5 மீன். கோல்டு ஃபிஷ் தானே? தாத்தா எனக்கு அந்த ஃபிஷ்ஷை பிடிச்சு தாங்க
பிடிக்க முடியாத, அது ஓடிடும்.
ப்ளீஸ் தாத்தா.
ஐயோ மீன் ஓடிட்டு பாரு.
ஆமா இங்க பாருங்க, இது ஜெல்லி ஃபிஷ் தானே? ஆமா ஜெல்லி ஃபிஷ் தான்.
யாரும் அதை தொடாதுங்க, விஷம்.
அதுவே போயிட்டு நம்ம என்ன குளிச்சுட்டு போவோம். பொங்கலுக்கு பானை வைப்பாங்களா, நேரம் ஆயிரும்.
ஆமா, வேற நம்மளால லேட் ஆயிட்டுன்னு சொல்லக்கூடாது.
மௌலி இங்க வா, அம்மா ஒண்ணு குளிப்பாட்டி விடுறேன். அதுல அப்படியே உட்கார். இம்மா ரொம்ப ஆழமா இருக்குமோ? ஆமா, அதான் கரையில நின்னு குளிக்கும். சீக்கிரம் குளிச்சுட்டு பொங்கல் ட்ரெஸ்ஸ போட்டுட்டு அங்க போவோம். நல்லா தலைய தோத்தணும். அப்படியே இரு, சளி பிடிச்சிரும். இம்மா வலிக்குமா? ஆ இம்மா முடிய பிடிக்க இழுக்காங்க. ஆடாம இரு மௌலி, அவ்வளவுதான். ஃபேனை போடுவோம். அம்மா ஃபேன் வேண்டாம், ரொம்ப குளிருது. இம்மா நான் பொங்கலுக்கு அந்த பட்டு பாவாடை போடட்டா? நான் ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன்ல. அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் வேண்டாம், புது துணி இங்க இருக்கு. புது துணியா? எப்போ எடுத்தோம்? நம்ம கிரேஸ் பாட்டி தான் உனக்கு எடுத்து தந்திருக்காங்க. அப்படியா? பொங்கலுக்கா? ஆமா, நானே இந்த ட்ரெஸ்ஸுன்னு ஓபன் பண்ணி பார்க்கல. காலையில சும்மா ஒரு கவரை தந்து சொல்லிட்டு போனாங்க. இது என்னது இருக்குன்னு பாப்போம். சீக்கிரம் எடுத்துட்டாங்க. இந்த ட்ரெஸ் தான் அழகா இருக்குல்ல? ஆமா சூப்பரா இருக்கு. ஏம்மா எனக்கு போட்டு விடுங்க. சரி சரி, பெட்ல ஏறு. அழகா இருக்குல்ல? ஆமா, பொங்கலுக்கு உனக்கு அழகான துணி கிடைச்சிருக்கு பாரு. அப்படியே இரு, போட்டோ எடுத்து அப்பாவுக்கு அனுப்புவோம்.
மௌலிமா, நீ இப்போ அம்மாக்கு ஒரு வேலை பண்ணணும். வேலையா? என்ன வேலை? உனக்கு கிரேஸ் பாட்டி தானே துணி எடுத்து வந்திருக்காங்க. அந்த பாட்டி வெளியே இருப்பாங்கன்னு நினைக்கேன். அந்த பாட்டிகிட்ட போய் துணி எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி சொல்லுப்போ. எனக்கு வெக்கமா இருக்குமா? இதுல என்ன வெக்கம் போ. அந்த பாட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு துணி எடுத்து வந்திருக்காங்க பாரு. என்ன திட்ட மாட்டாவல்ல? எதுக்கு திட்ட போறாங்க? நீ போய் சொல்லு போ. எங்க அக்கா தச்ச துணியா மௌலி போட்டிருக்கா. அப்படியா? பெரியம்மா தச்ச துணியா? ஆமா, எங்க அக்காக்கு ரொம்ப பிடிக்கும் பொம்பளை பிள்ளைங்கன்னா. அதான் அழகா துணி தச்சிருக்கா பத்தியா? ஆமா, கடையில உள்ள மாதிரியே இருக்கு. சரி அம்மா, இனிமே நானும் கிளம்புறேன், நேரம் ஆயிட்டலாம். அங்க வெளியே பொங்கலுக்கு கரும்பு எல்லாம் நட்டாச்சு, சீக்கிரம் வா. பாட்டி, இந்த ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப thanks, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? ரொம்ப ஹாப்பி. உனக்கு இந்த பொங்கலுக்கு gift பிடிச்சிருக்கா? ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thanks பாட்டி. கிரேஸ், அதுல பொங்கலுக்கு ஃபர்ஸ்ட் அரிசி போடுமா. அதுக்கப்புறம் தண்ணி ஊத்தி பொங்க வை. சுமதி, பால் ஊத்தும், அது நல்லா இருக்கும். கிரேஸ், பால் இருக்கா?
ஆமா இருக்கு.
அப்போ அதுல பால் ஊத்து.
அதுக்கப்புறம்
இனிமே அது நல்லா பொங்கி வரணும். அப்பந்தான் நம்ம பொங்கலோ பொங்கல்னு சொல்லணும். கிரேஸ், கொஞ்சம் நல்லா கிண்டி விடு, அடி பிடிச்சிடாம. இந்த பானை அழகா இருக்கு. மௌலி, இங்க வா, பாத்திரத்துல கை வைக்காத, சுற்றும்.
என்ன பொங்கல? ஆ, என்ன பொங்குது?
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
எம்மா, அந்த Dress ரொம்ப குத்துதுமா, கலத்தட்டா? இருமா, எல்லாரும் இப்ப பொங்கல் சாப்பிடுவோம்ல, அது வரைக்கும் போட்டுக்க. எம்மா ரொம்ப குத்துதுமா. ஒண்ணு அங்க ஊர்லயே விட்டுட்டு வந்திருக்கணும் பாத்துக்க. எனக்கு ரொம்ப பசிக்கு, நான் பொங்கல் சாப்பிட போறேன், கலத்தி விடுங்க. இங்க வா. கிச்சன்ல யாருமே இல்ல, நான் எப்படி பொங்கல் எடுப்பேன்? அந்த கிரேஸ் அக்கா இங்க. கிரேஸ் பாட்டிக்கும் ஒரே பேரு, கிரேஸ் அக்காக்கும் ஒரே பேரு. பயமா இருக்கு சத்தம் போட்டு கிரேஸ்ன்னு கூப்பிடு. நல்ல வாசமா இருக்கு. கேரளால எல்லா ஸ்வீட்டுமே ரொம்ப டேஸ்டா இருக்கும் போல. ஐயோ, அந்த அக்கா வராங்க.
காலையில சாப்பிட்டியாடா? ஆமா. என்ன சாப்பிட்ட? இட்லி. தம்பியும் வீட்டில் தானே இருக்கான்? ஆமா. சரி, இந்தா இந்த பொங்கலை நீயும் தம்பியும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க. ஓ, என்னம்மா, என்ன வேணும் உனக்கு?
நான் பொங்கல் சாப்பிட வந்தேன். எனக்கு பொங்கல் இருக்கா?
ஆமா இருக்கு, வெளியே தான் இருக்கு எல்லாம், வா.
நிறைய வேணுமா கொஞ்சம் வேணுமா?
எனக்கு கொஞ்சம் போதும். கிரேஸ் அக்கா, நீங்க ஒரு பையன்கிட்ட பேசிட்டு இருந்தீல்ல, அந்த பையன் யாரு?
அதுவா, இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கான். தெரிஞ்ச பையன். பொங்கல் சாப்பிட ஆசைப்படுவான். அதனால அவனுக்கும் தம்பிக்கும் கொடுத்து விட்டேன். இது பாட்டிக்கும் தாத்தாக்கும் தெரியும்டான்னு.
ஆ, அந்த பையன் அடிப்பானோ?
அடிக்கலாம் மாட்டான். சரி, உனக்கு ஒரு பவுலில் பொங்கல் எடுத்து தாரேன்.
ஆம். இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கானோ? யாரா இருக்கும்? பார்க்கவே வித்தியாசமா இருக்கான். சும்மா பார்த்துட்டு வருவோமா? பயமா இருக்கு, வேண்டாம், தொலைஞ்சு போனா அவ்வளோதான். இருக்கட்டும், வீட்டுக்கு பின்னாடி தானே, அப்போ வழி தெரியும். இந்த வீடா தான் இருக்குமோ? அப்படிதான் நினைக்க. இந்த ஒரு வீடு தான் பின்னாடி இருக்கு. ஒரு லைட்டு கூட இல்ல. அப்போ நைட் நேரம்ல அங்க வரவே முடியாது. ஐயோ, அந்த பையன் வாரான். பொங்கல் உனக்கு எனக்கும் கிரேஸ் அக்கா தந்திருக்காங்க. நான் பிறகு சாப்பிட்றேன், நீ சாப்பிடு. அண்ணா அங்க பாரு. யாரு அம்மா? யாரு நீங்க? நீங்க நிக்கிறது எங்களுக்கு தெரியுது. நான் தான் மௌலி. எதுக்கு இப்ப எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? கோவப்படாத, நான் சும்மா தான் வந்தேன். நாங்க கிரேஸ் பாட்டி வீட்டுல தான் இருக்கேன். கிரேஸ் பாட்டி அவங்களா? ஆமா, எங்களுக்கு சொந்தக்காரங்க தான். நாங்க தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கோம். ஆமா, உனக்கு எப்படி தமிழ் தெரியும்? நீ மலையாளத்துல எல்லாம் பேசுவா? இல்ல, நானும் தமிழ் தான். அப்படியா? நம்ம அப்போ ஃப்ரெண்டா இருப்போமா? சரி, இருக்கலாம். எனக்கு ரொம்ப போர் அடிச்சுட்டே இருந்து தெரியுமா? அதான் நான் யாருமே இல்லைன்னு நினைச்சேன். அழகா நீ வந்துட்டா. உங்களுக்கு போர் அடிச்சுச்சா? கேரளா வந்தா நீங்க எந்த இடமும் சுத்தி பார்க்க போகலையா? ஆமா. நாளைக்கு என் கூட வாங்க, நான் நடந்து எல்லா இடமும் சுத்தி காமிக்கேன். இங்க நிறைய இடம் இருக்கு. அப்படியா? சூப்பர். நண்பர்களே, நான் கம்ப்யூட்டர்ல இப்ப என்ன பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா? ஆர்டர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நாங்க இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் என் படம் போட்ட test pad, note, stickers, puzzle எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க அந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. சரியா? கால்லாம் பண்ணண்டா, மெசேஜ் பண்ணுங்க, மறந்துடாதுங்க. டாடா.